வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு சைட்டு, இரண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட்டுங்க. D T C P approved, அனைத்து வசதிகளோட வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறு, அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து four way track bypass road நாலு கிலோமீட்டர் போகணும். நாலு கிலோமீட்டர் போனால் கள்ளக்கிணறு. கள்ளக்கிணறு லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் வரணும். ஒரு கிலோமீட்டர் வந்தால் செந்தூர் கார்டன், அங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டுக்குள்ளே நிறையா வீடுகள் ஆயிருக்குதுங்க. பாருங்கள், ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கீங்க. அனைத்து வசதிகள் இருக்குதுங்க. நிறைய குடியிருப்பு பகுதிகள், இபி வசதி, தண்ணீர் வசதி, அத்திக்கடவு தண்ணிங்க அனைத்து வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க. D T C P அப்ரூவ்டுங்க. பாருங்கள், சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. வடக்கு பார்த்த சைட்டு, ரெண்டு சைட்டு, ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜெ சைட்டு, ஜோடி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REAL ESTATE. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த சைட்லேருந்து ஒரு ஐநூறு அடியில் பைபாஸ் ரோடு சேங்ஷன் ஆகி வேலை நடந்துகிட்ருக்குதுங்க. இந்த சைட்டோட அளவு முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, மூன்றரை சென்ட்டுங்க. இரண்டு சைட்டும் அதே அளவுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, வீடியோ லைக் பண்ணி, சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா ஃபைனல் கேட்குறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி.